எனக்கு ஒரே நர்வஸாக இருக்கு. ஏன் தான் நீங்கள் இப்படிலாம் என்னைய வச்சு பிளான் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல.
போதும் அனு, நர்வஸ் ஆகிறதுல என்ன இருக்கு? இது என்ன உனக்கு ஃபர்ஸ்ட் டைமா? இந்த மாதிரி நாங்க நிறைய மீட்டிங்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் மாதிரி இவ்ளோ நர்வஸா இருக்க?
ஆமாம் ஆமாம், ஆனால் எல்லா மீட்டிங்கும் கடைசியில் ஃபெயிலியர் ஆகிறது எனக்கு தானே தெரியும். அப்போ நான் நர்வஸாக இருக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
சரி, இதுக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாம் உன்னை ரிஜெக்ட் பண்ணாங்கன்றதுக்காக இனி வர எல்லாரும் உன்னை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட முடியாது இல்லையா? மேபி இன்னைக்கு பார்க்குற பர்சனை உனக்கு பிடிக்கலாம், அவங்களுக்கும் பிடிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம் இல்லையா?
சரி பாப்போம் அருணி, எதுவும் நம்ம கையில் இல்லைல்ல. வரவங்களுக்கு என்னை கண்டிப்பாக பிடிக்கணும்னு இல்லைல்ல. பாப்போம் என்னன்னு.
நீ இப்படியே நெகட்டிவா பேசிட்டே இரு.
Hey David.
Hi Priya, எப்படி இருக்க?
ஆ, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். வா டேவிட், நான் என்னோட ஃப்ரெண்டை உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். வந்து இந்த சீட்டில் உட்காந்துக்கோ.
ஓகே.
அனு, நான் சொன்னல என்னோட ஆஃபீஸ் கோலீக் இவர் தான் அவர். இவரோட நேம் டேவிட். ஓகே. அப்புறம் டேவிட், இவ தான் அனு, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். காலேஜ்லேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் படித்தோம். என்னோட ஃப்ளாட்டுக்கு மேல் ஃப்ளாட்டில் தான் இவ இவங்க அப்பாவோட அம்மாவோட தங்கிட்டு இருக்கா.
ஓகே பிரியா, அதான் ஃபோன்லேயே இதெல்லாம் சொல்லிட்டியே.
ஆ கரெக்டு தான். சரி அனு, நீங்கள் பேசிட்டு இருங்க. உங்களுக்கு ஏதாவது ஃபுட் நான் ஆர்டர் பண்ணுறேன். நீயும் எதையாவது சொல்லிட்டு வந்துரு.
ஓகே.
ஏய் பிரியா, ஏய்
அனு, எனக்கும் ஏதோ இம்பார்ட்டன்டான கால் வந்திருக்கு. நான் வெளியே போய் பேசிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வரட்டா?
ஏய் நீயும் போற? இருங்கடி.
அவரை பார்க்க தானே வந்த, நீ அவர்கிட்ட பேசிட்டு இரு, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்.
ஏய் இன்னும் ரெண்டு பேரும் தனியாக கழட்டி விட்டு போயிட்டாளுங்க.
Hi Anu, myself David.
Hi waiter.
Yes ma'am.
உங்க ஹோட்டல்ல என்னென்னலாம் ஸ்பெஷலா இருக்கு?
எங்கள் ஹோட்டலில் ரொம்ப special cheesy corn,
Then
butter chicken and potato stir fry.
oh wow, interesting. எனக்கு இது எல்லாமே கொடுத்துருங்க. And more important, butter cheese potato எதுலையுமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஓகே, you know right, நான் ரொம்பவே ஹெல்த் கான்ஷியஸ். ஸோ அதனால் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன். பட் இதெல்லாமே போடாமல் நீங்கள் சொன்ன டிஷ்ஷஸ்லாம் கொண்டு வாங்க.
What sir, என்ன சார் இது? நான் சொன்ன ஸ்பெஷல் ஃபுட்டில் எல்லாமே மெயின் இன்க்ரீடியண்ட்டாக சீஸ், பொட்டேட்டோ, பட்டர் தான் இருக்கும். ஆனால் அது எதுவுமே போடாமல் கொண்டு வர சொல்கிறாங்க. How it is possible sir? சரி ஓகே, எதையாவது கொண்டு வந்து கொடுங்க, கேட்குறாங்களே. என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. இப்போ போய் அந்த செஃப்பு கிட்ட நான் இதெல்லாம் சொன்னேன், அந்த ஆள் என்ன செருப்பால் அடிப்பானே. சரி, எதையாவது சொல்லி சமாளிப்போம். ஓகே சார், வேற எதுவும் வேணுமா? இல்லை, எதுவும் வேணாம். நான் ஏதாச்சும் வேணும்னா I call you. Okay sir.
You know Mr. Raj, நான் ஒரு மாடல், பெரிய மாடல். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆட்ஸ்லலாம் நடிக்கிறேன், பெரிய பெரிய மாடலோட கிளப்லாம் பண்ணுறேன். ஸோ அதனால் ஹெல்த் வைஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும் இல்லையா?
யா, புரியுது. அது நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, உங்களை பார்த்தாலே தெரியுது.
Oh, that's great. And உங்களை பார்த்தா கூட நீங்கள் ஒரு வெயிட் கான்ஷியஸ் அப்படின்னு பார்த்தாலே தெரியுது. அது எப்படி 24 ஹவர்ஸும் பிஸ்னஸ்லேயே இருக்கீங்க, பட் உங்களோட வெயிட்டை இந்த அளவுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல.
வாட்? நான் வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறேனா? நான் ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கேனா? நான் கண்டதெல்லாம் சாப்பிட்டுட்டு எப்படிடா வெயிட்டை குறைக்கிறதுன்னு யோசிக்கிற ஆளு. என்ன இந்த பொண்ணு? ஒருவேளை இவளுக்கு கண்ணு தெரியாதோ, இல்லை பில்டப் பண்ணுறாளோ?
எப்படி நீங்கள் இப்படிலாம் மெயின்டைன் பண்ணுறீங்க? ஆக்சுவலி சொல்ல போனால் you look so handsome தெரியுமா?
வெயிட் வெயிட் வெயிட், என்ன பார்த்தா உங்களுக்கு மெயின்டைன் பண்ணுற மாதிரி தெரியுதா? ஏன் வெயிட் பார்த்தா மெயின்டைன் பண்ணுற மாதிரி தெரியுது, அப்படிதானே சொன்னீங்க?
எஸ், ஆமா ராஜ், நான் ஆக்சுவலி அப்படிதான் மீன் பண்ணேன். நீங்க ரொம்பவே ஃபிட்டா இருக்கீங்க. ஆக்சுவலி ஸ்னேகா என்கிட்ட உங்களை பத்தி சொல்லும்போது I was so excited. Wow, இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனோட அதை விட ஹேண்ட்ஸமாக இருக்கக்கூடிய ஒரு மென்னோட நம்ம இன்னைக்கு மீட் அப் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன் தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் ஸ்னேகா என்கிட்ட சொன்ன ஆஃப் அன் ஹவர்லேயே நான் இந்த மீட்டிங்க்கு ஓகே சொல்லிட்டேன்.
ஓ அப்படியா, Okay okay.
And you know Mister Raj, உங்களுக்கும் எனக்கும் நிறைய விஷயத்துல ஒத்து போகுது தெரியுமா?
ஓ அப்படியா, எப்படி?
அது வந்து ஆக்சுவலி உங்க அம்மா எங்க அம்மாவோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேருமே ஒரே ஸ்கூல்ல தான் படிச்சிருக்கோம். Which மீன் நான் வேற பேட்ச், நீங்க வேற பேட்ச்.
ஓ ஓகே.
அப்புறம் உங்களுக்கும் எனக்கும் ஏஜ் டிஃபரன்ஸ் அரவுண்ட் 15 இருக்கும். But that's not a problem. And உங்களுக்கு ஏஜ் 43 தானே?
ஆக்சுவலி 43 இல்லை, ஆல்மோஸ்ட் 44 ஆக போகுது.
Yeah, right. But இப்போ கரண்ட் ஏஜ் 43 தானே? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இத்தாலியன் ஸ்பைசி ஃபுட்னா ரொம்ப பிடிக்கும். லாங் டிரைவ், நல்லா ஸ்பீடாக காரை டிரைவ் பண்ணுறது பிடிக்கும். உண்மையை சொல்ல போனா இது எல்லாமே எனக்கும் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? நம்மளுக்குள்ள நிறைய விஷயம் ஒத்து போகுதுல.
ஓகே, அது எல்லாமே ஓகே. பட் எப்படி உங்களுக்கு என்னை பற்றி இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கு?
Well, that is so simple. Actually உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால உங்கள் இன்டர்வியூஸ் எல்லாத்தையும் நான் மிஸ் பண்ணாமல் பார்த்துருவேன். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது நியூஸ் பேப்பரில் இல்லை மேகசினில் உங்களை பற்றி ஏதாவது ஆர்டிக்கல் வந்திருந்ததுன்னா அதை படிக்காமல் விடவே மாட்டேன் தெரியுமா?
ஓ, ஐ சி. அப்படிதான் என்னை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா? Okay okay.
உங்களை பற்றி இன்னும் நிறைய விஷயம் கூட எனக்கு தெரியும். உங்களுக்கு நிறைய படிக்கிற பொண்ணுங்கன்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? சொல்ல போனா நானும் ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு தான். எக்கனாமிக்ஸ் டுடே எல்லாம் விடாம படிச்சிருவேன். அது மட்டும் இல்லாம உங்க கம்பெனி ஷேர்ஸ்ல வர்ற ப்ராஃபிட்ஸ் எல்லாத்தையும் டெய்லியும் அப்டேட் பண்ணி வச்சிருப்பேன் தெரியுமா? அண்ட் உங்களோட கம்பெனி இந்தியாலே டாப் தேர்ட் ரேங்க்ல இருக்கு. நீங்க எவ்வளோ பெரிய சக்சஸ்ஃபுல் பர்சன் you are. ரொம்பவே இன்ஸ்பைரிங்கா இருக்கீங்க நிறைய பேருக்கு.
ஓகே, இப்போதான் எனக்கு ஒரு விஷயம் புரியுது. நான் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறனால தான் உங்க கணக்கு நான் ரொம்ப ஹேண்ட்ஸமாக தெரியுறேன் இல்லையா?
அதெல்லாம் இருக்கட்டும் விடுங்க. அண்ட் உங்களோட ஃபேவரட் கலர் ப்ளூ தானே? அதனால தானே உங்க ரூம் ஃபுல்லா ப்ளூ கலர்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களோட வார்ட்ரோப்ல நிறைய ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸஸ் தானே இருக்கும். You know what, எனக்கும் ப்ளூ கலர்னா ரொம்ப ரொம்ப ஃபேவரட். என்னோட ரூம் கலர் கூட ப்ளூ தான் ஃபுல்லா. என்னோட வார்ட்ரோப்லயும் ப்ளூ கலர் ட்ரெஸ் தான் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம நான் எப்பவுமே ஒரு ஸ்பெஷல் டே அன்னைக்கு ப்ளூ கலர் தான் போட்டிருப்பேன். ஸோ உங்களை பார்க்க வர்றது எனக்கு இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கும் எனக்கும் பிடிச்ச ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கேன்.
You know what, blue is not my favourite colour.
What? But ஆனால் ஒரு இன்டர்வியூவில் ப்ளூ கலர் தான் ரொம்ப பிடிக்கும், ரூம்லாம் ப்ளூ கலர்ல இருக்கும்னு சொன்னீங்க.
எஸ், சொன்னேன்னா இதுல என்ன தெரியுது, என்னோட இன்டர்வியூலாம் நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணுவீங்கன்னு. பட் எனக்கு பிடிச்ச கலர் ப்ளூவும் கிடையாது, என் ரூமும் ப்ளூவும் கிடையாது. அந்த ஜேர்னலிஸ்ட் ஏதோ கேட்டாங்க, நானே ஏதோ சொல்லணுமேன்னு எனக்கு வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டேன்.
ஓ ஐ சி, எனக்கு தெரியும். நான் ஜஸ்ட் சும்மா உங்ககிட்ட விளையாண்டுட்டு இருந்தேன். ஆக்சுவலி சொல்ல போனா எனக்கு கூட ப்ளூ கலர் அவ்வளோவா பிடிக்காது. You know what, என்னோட ரூம் கலர் ப்ளூலாம் கிடையாது, it is bluish red. Actually இன்னைக்கு போட்டிருக்க ட்ரெஸ் கூட இதுவும் ப்ளூ கிடையாது, இது வந்து லைட்டிஷ் ப்ளூ, பேபி ப்ளூன்னு கூட சொல்லிக்கலாம்.
Okay.
And Mr Raj, Sunday டைம்ல என்ன பண்ணுவீங்க? You know what, எனக்கு சண்டே டைமை வேஸ்ட் பண்ணுறது சுத்தமாக பிடிக்காது. அன்னைக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணணும், என்னோட ஸ்கில்ஸ் எல்லாம் அப்கிரேட் பண்ணிக்கணும்னு சொல்லி நான் நிறையா புக்ஸ்லாம் படிப்பேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த சண்டேவை என்னால் மறக்கவே முடியாது. Because உங்களை மாதிரி ஒரு பெரிய மனுஷனை நான் மீட் பண்ணியிருக்கேனே. And it is awesome Sunday. All credits goes to you Mr Raj.
இந்த பொண்ணு ஒரே அரு அருன்னு அறுக்கிறாளே. இந்த ஸ்னேகாவும் விவேக்கும் எங்க போய் தொலைஞ்சாங்கன்னு தெரியல. அவங்க ரெண்டு பேர் மட்டும் என் கையில கிடைச்சாங்க, ரெண்டு பேரும் சட்னி தான். இந்த அருளூசை என் மண்டையில கட்டிட்டு ரெண்டு பேரும் எங்கேயோ தனியா போய் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தொல்லை தாங்க முடியல. எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு மாசம் இந்த மாதிரி ஒரு கிறுக்கி முன்னாடி வந்து நிறுத்திடுறாங்க. வர எல்லா கிறுக்கியும் என் மனசை பாக்குறாளோ இல்லையோ, என் பாக்கெட்ல எவ்வளோ இருக்கு, நான் என்ன பண்றேன் அப்படின்னு தான் யோசிக்கிறா. இந்த மாதிரி ஒருத்தி எனக்கு லைஃப் பார்ட்னரா வேணான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு வரட்டும், ரெண்டு பேரையும் உண்டு இல்லைன்னு பண்றேனா இல்லையான்னு பாக்குறேன்.
என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க ராஜ்?
நத்திங்.